உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha vibe celebrities, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு பெரிய ஹீரோ மலையாள சினிமாவில் டைரியில் டேட்டுக்கு கீழே இன்றைக்கி நான் அந்த ஹீரோயினோட இருந்தேன், இன்றைக்கி நான் காஸ்டியூம் டிசைனரோட இருந்தேன், இன்றைக்கி நான் ஜூனியர் ஆர்டிஸ்டோட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரோட டைரியில் எழுதி வைப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு சில நேரங்களில் அக்ரிமெண்ட்டில் ஏ அப்படின்னு போட்டிருந்தாங்க அப்படின்னா ஆக்டிங்னு அர்த்தமா, பி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா பெட்ரூம்னு அர்த்தமா. இது தமிழ் சினிமாலேயே முன்னாடி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கை கொடுக்கறது அப்படின்றது நார்மலாக கை கொடுக்கறது தானங்க, அதற்கு பின்னாடி ஒரு கோடு வேர்டு இருக்காங்க. அந்த கோடு வேர்டு என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மோகன்லால் அவர்களுக்கு இல்லாத ஒரு தைரியம், Prithviraj அவர்களும் டோவினோ தாமஸ் அவர்களும் பண்ண ஒரு சம்பவம் மோகன்லால் அவர்களையே வந்து ஷாக்கிங்கை கிரியேட் பண்ணியிருக்கும்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய மார்க் எடுத்தேன். இன்டர்வியூவில் இங்கிலீஷ் பேச முடியாதனால எனக்கு வேலை கிடைக்கல. வேலைலாம் கிடச்சிருச்சு. இந்த குரூப் டிஸ்கஷனில் இங்கிலீஷ் வர மாட்டேது, ரொம்ப தயக்கமாக இருக்குது, யார்கிட்ட பேசுறது இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? Supernova A I spoken English கோர்ஸில் நீங்கள் ஏஐயோட டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணலாம். அந்த ஏஐ உங்களை என்ன பண்ணும், ஜட்ஜ் பண்ணாது, உங்களை வந்து கரெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ட்வைஸ் ஒரு டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக் கொடுப்பாங்க, கைட் பண்ணுவாங்க. Speaking, listening, grammar, vocabulary, communication, mail drafting, இந்த மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை நீங்கள் தமிழ் மூலியமாக கற்றுக்கலாம். இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹேமா அவர்களுடைய இருநூத்தி முப்பத்தி மூன்று பக்க அறிக்கை கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ண உடனே ஒவ்வொரு நடிகையாக வந்து கொந்தளிச்சு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது மினு முனீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு தைரியம் வந்திருக்கு, ஏன்னா கவர்மெண்ட் வரைக்கும் இந்த விஷயம் போயிருக்கு அப்படிங்கும் போது நான் தைரியமாக பேசுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல எனக்கு தைரியம் வரல, அப்போ என்னோட கெரியரோட பிகினிங், என் வீட்டு குழந்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து சின்ன பசங்களாக வந்து இருந்தாங்க, அதனால எனக்கு சொல்றதுக்கு தைரியம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்னோட ஃபர்ஸ்ட் படம் தலைமைச் செயலகத்தில் வந்து நடக்குது திருவனந்தபுரத்தில். நான் வந்து சீஃப் செக்ரட்டரியாக வந்து நடிக்கிறேன். அப்படி நடிக்கும் போது நான் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்தேங்க. வெளியே வந்தோடனே ஜெய்சூர்யா அப்படின்ற ஆக்டர், இவர் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் நடிச்சிருப்பார், அந்த உடம்பு சரியில்லாதவராக நடிச்சிருப்பார், அந்த சாங் எண்டு அந்த சாங்லலாம் வருவார், சீனத்தானா சாங்லலாம் வருவார், என் மனவானில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் படத்துலேயே நடிச்சிருக்கு. ஸோ ஜெயசூர்யா என்ன பண்ணார் அப்படின்னா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டாரு. எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு, அருவருப்பாயிருச்சு. உடனே நான் ஓடி வந்துட்டேன். ஓடி வந்ததுக்கப்புறம் என் பக்கத்தில் வந்து ஜெயசூர்யா என்ன கேட்டார் அப்படின்னா, திருவனந்தபுரத்தில் எனக்கு ஒரு ஃப்ளாட் இருக்குது, நீ எஸ்ஸா நோவான்னு சொல்லு. எஸ் அப்படின்னா உனக்கு கேரளாவில் நிறைய படங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தர்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். நான் கோவமாக நோ அப்படின்னு சொல்லிட்டேன். இது எனக்கு புதுசாக இருந்தது, ரொம்ப பயமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மினு முனீர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இவங்க சொன்னது மட்டும் இல்லாமல் திலகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நடிகர். இங்கே எப்படி சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து வேற லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரோ அதே மாதிரி திலகன் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை சிவாஜி கணேசன் அவர்களே பாராட்டியிருக்காரு. தமிழ் சினிமாலேயும் வந்து சத்திரியன், அப்புறம் மேட்டுக்குடி இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு. அந்த திலகன் அவர்களுடைய மகள் சோனியா அவர்கள் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் வந்து மலையாள சினிமாவில் நடிக்கணும்னே நினைக்கல, எங்கள் அப்பாவை தேடி அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க, டேரக்டர் வருவாங்க. சின்ன வயசுலேருந்து மலையாள சினிமா அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம் என் வீட்டில். அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவுடைய மறைவுக்கு ஒரு பெரிய ஸ்டார் வந்து ஃபோன் பண்ணார். என்ற மோளே அப்படின்னு சொல்லிட்டு மகளேன்னு தான் ஆரம்பித்தார். மகளேன்னு ஆரம்பித்து மனுஷன் டாப்பிக்கை வேற எங்கேயோ கொண்டு போக ஆரம்பித்தார். நீ ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அவர் எதுக்காக ரூமுக்கு வர சொல்கிறாரு, என்னை தனியாக மீட் பண்ண சொல்கிறாருன்றது புரிஞ்சது. ஃபோன்லேயே பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு, நான் வந்து ஒரு சகோதரனாக நினச்சி பேசிகிட்டு இருந்தேன். அவர் இப்படி பேசினார். ஈவன் தோ நான் வந்து மலையாள சினிமாவில் நடிக்கணும் கூட நினச்சதில்லை, எனக்கே இப்படி ஒரு கொக்கியை வந்து போட்டாங்க. இப்போ வந்து அவ்வளோ பெரிய ஆக்டருக்கு தெரியும் நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வந்து புளியை கரைச்சிருக்கோம். ஒருவேளை அவருடைய பேரை மென்ஷன் பண்ணணும்னு யாராவது கோரிக்கை கொடுத்தாங்கன்னா நான் அந்த ஹேமா கமிட்டியில் வந்து நான் அவரை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கி தைரியமாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதி சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணை நடிகை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இருபத்தி ஒரு வயசு இருக்குங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது சித்திக் அப்படின்ற ஒருத்தவர் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அவரை மீட் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அந்த ஹோட்டலில் ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் நடந்தது. நடந்து முடிஞ்ச உடனே வாமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. நான் போனேன். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னை வந்து ஒரு ஒரு டார்ச்சரே பண்ணியிருந்தார். அந்த டார்ச்சரை வந்து என்னால் மறக்கவே முடியல. அப்போ சொல்ல தைரியம் வரல. இப்போ வந்து கவர்மெண்ட்டு ஹேமா கமிட்டி இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நான் தைரியமாக வந்து வெளியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. சொல்லி முடித்தோடனே அந்த சித்திக் அப்படின்றவர் வந்து இந்த கேரள சினிமா சங்கத்தினுடைய ஒரு பொறுப்பில் இருந்தார், செக்ரட்டரின்னு நினைக்கிறேன், அம்மா சங்கத்தினுடைய. அதிலிருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டார். அது மாதிரி ரஞ்சித்னு ஒரு நபரும் வந்து விலகிட்டார். ஏன்னா அங்கே வந்து யாராவது குற்றம் சாட்டப்பட்டாங்க அப்படின்னா நாங்கள் உடனே வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணுறோம், அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்கா? ஏன்னா அன்றைக்கே வந்து சித்திக் வந்து சொன்னார், வெளியே போய் சொல்லணும்னா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு. ஏன்னா இப்போவாவது ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்குது, வீடியோ டக்குன்னு ஷூட் பண்ண முடியும், இதெல்லாம் எனக்கு பெனிஃபிட் இருக்குது. அந்த டைமில் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சோசியல் மீடியான்றது பெரிய அளவில் பூதகரமாக இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த டைம்லலாம். நீ வெளியே சொன்னால் சொல்லு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக தான் சொன்னார். அன்றைக்கி எனக்கு தைரியம் இல்லை, இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பேர் அந்த அம்மா சங்கத்திலிருந்து என்ன பண்ணாங்கன்னா கேரளா திரைப்பட சங்கத்திலேருந்து விலகிட்டாங்க. விலகினதுக்கப்புறமா நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அப்படி கேள்வி கேட்கும்போது Prithviraj என்ன சொன்னார்னா, இந்த ஹேமா கமிட்டியினுடைய ரிப்போர்ட்லாம் வெளியே வந்திருக்கே, ஒன்றா அரசியல் புரசலாக வெளியே வருதே, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது எனக்கு ஷாக்கிங்காகவே இல்லை, இது வந்து முன்னாடியே வந்திருக்கணும், இது ஏன் இவ்வளோ லேட்டாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குற்றம் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Prithviraj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருக்காப்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு யங் ஹீரோ தானே, அவர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காருப்பா, வேற யாருமே வந்து வெளியே சொல்ல மாட்டாங்கப்பா, மம்முட்டி மோகன்லால்லாம் கூட சும்மா இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் போயிட்டு இருக்கும்போது டொவினோ தாமஸ் அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இது சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லைங்க, இது எல்லா இடத்துலையும் நடக்கிற ஒரு விஷயம்தான், இருந்தாலும் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ரைட்டில் திரும்பினாரு அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா, அந்த அம்மா அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தலைவராக இருந்தவர் மோகன்லால் அவர்கள், அவர் உட்பட ஒரு பதினேழு பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்பா நாங்கள் ரிசைன் பண்ணுறோம்ப்பா கூண்டோட அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, குரல் கொடுக்கல அப்படின்ற கேள்வி வருது, ஒரு சிலர் மேலே வந்து இவங்க இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பிக்குது. புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து தவறுகளை வந்து சுட்டி காட்ட ஆரம்பிக்கிறாங்க, கண்ணீரோட ஒரு சில பதிவுகளை வந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுக்கும்போது டக்குன்னு மோகன்லால் அவர்கள் ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த அமைப்புலேருந்து பதினேழு பேர் கூண்டோட ரிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படி ரிசைன் பண்ணும் போதும் அதில் வந்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவர் வந்து டொமினா தாமஸ் அவர்கள். அந்த பதினேழு பேரில் நான் வந்து ரிசைன்லாம் பண்ணலை, எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி, அது வந்து இன்டெரக்டாக அவருக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் அவர் ரிசைன் பண்ணலைன்ற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு நியூஸா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அனன்யான்னு ஒரு ஹீரோயின் எங்கேயும் எப்போதும் நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து நான் ரிசைன்லாம் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் வெளியே வந்திருக்கு. அப்போ அவங்கள வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் மொத்தமாக வந்து வாக் அவுட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ டொவினோ தாமஸ் அவர்கள் வந்து ரிசைன் பண்ணாமல் இருந்ததும், டொவினோ தாமஸ் Prithviraj அவர்கள்லாம் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து தைரியமாக பேசும்போது கண்டிப்பாக மோகன்லால் பேசாமல் இருந்திருக்காரு. ஸோ மோகன்லால் உட்பட நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு சம்பவமாக தான் இது வந்து இருந்திருக்கும். இந்த எல்லா விஷயங்களும் வெளியே வர்றதுக்கு வந்து ஆரம்ப புள்ளியாக யார் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த திலீப் அப்படின்ற ஒரு நடிகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாவனா அவர்களை ஒரு காருக்குள்ள அவரை வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு அதை வீடியோவும் எடுத்து, பாரு உன்னைய டார்ச்சர் பண்ணுறதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுமையாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாரு. அவங்களுடைய என்கேஜ்மெண்ட்டை ஒட்டி இது வந்து பண்ணியிருந்தார். அப்படி பண்ணும்போது இந்த பொண்ணு எங்கே வெளியே சொல்லிட போறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது சிங்கப்பெண்ணாக வந்து பாவனா அவர்கள் வெளியே சொன்னாங்க. நேஷ்னல் லெவலில் வந்து இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி எனக்கு ஒரு கொடுமை நடந்தது, இதற்காக நான் வந்து ஃபைனல் வரைக்கும் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணாங்க. அவங்க ஃபேமிலியில் அவங்களுடைய அந்த டைமில் வருங்கால ஹஸ்பண்ட் நவீன் அவர்கள், அவரும் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தார். அடுத்த வருடமே திருமணமும் பண்ணார். நவீன் அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து சப்போர்ட்டிவாக வந்து இருந்தாங்க. அப்படி சப்போர்ட்டிவாக இருக்கும்போது எப்பா அவங்க ஃபேமிலியே இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க, நம்ம வந்து கூட நடித்த நடிகைகள் நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு, நீங்கள் பூ படத்தில் நடித்த பார்வதி, இப்போ கூட தங்கலான நடிச்சிருக்காங்களா பார்வதி நடிகை, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டபிள்யூசிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ரம்யா நம்பீசன், ரம்யா நம்பீசன் வந்து பார்த்திங்கன்னா பாவனா அவர்களுடைய ஃப்ரெண்டு. என் என்னோடய ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எதிராக நிறையா கேள்விகள்லாம் கேட்டு அவங்களும் இந்த டபிள்யூசிசியில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டுக்கு, இப்படி ஒரு அநீதி நடந்திருக்கு ஒரு ஹீரோயினுக்கு, இதுக்கு வந்து ஒரு கமிட்டி வைக்கணும், விசாரணை நடத்தணும், மற்ற பெண்களுக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்கும்போது நீதிபதி ஹேமா அவர்களுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ஒரு ரிட்டையரான ஒரு நடிகை, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரி ஒரு டீமெல்லாம் ஃபார்ம் பண்ணி மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து ஆரம்பித்து பெண்கள் எல்லார்ட்டையும் டீட்டெயில்டாக வந்து கேதர் பண்ணி எவிடன்ஸோட ரெக்கார்ட் பண்ணி அந்த முந்நூறு பக்கத்தில் பதினைந்து நடிகர்கள் முக்கிய நடிகர்களாக இருந்திருக்காங்க. அஞ்சு பெரிய நடிகர்களுடைய தலையெல்லாம் உருண்டிருக்கு. இந்த அறிக்கையில் ஒரு சில அக்ரிமெண்ட்லாம் போடுவாங்கல்ல, அந்த அக்ரிமெண்ட்ல முன்னாடியெல்லாம் போடுவாங்களாம். என்ன போடுவாங்க அப்படின்னா, இன்டைரக்டாக கோடு வேர்டு மாதிரி ஏக்கு ஓகேவா பிக்கும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆக்டிங்கா பினா பெட்ரூமா, இப்படி வந்து ஒரு சிலர்லாம் வந்து அக்ரிமெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. இது மலையாள சினிமாவில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாலையும் ஒரு சில நேரங்களில் இது இருந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் மேபி அந்த ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையில் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடு வேர்டாக வந்து ஹீரோஸ்லாம் வந்து கை கொடுக்குறாங்க அப்படின்னா ஹீரோயினை கை கொடுத்துட்டு உள்ளங்கையில் ஒரு அரி அரிச்சாங்க அப்படின்னா நீ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு அர்த்தமா. அதே மாதிரி அந்த ஹீரோயின் வந்து கை கொடுத்துட்டு உள்ளங்கைக்குள்ளே அரிச்சாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்கிறாங்கன்னு அர்த்தம். இதுவும் வந்து வந்திருக்கலாம் அந்த அறிக்கையில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஆக்டர் மலையாள சினிமாவில் டைரியில் ஒவ்வொரு டேட்லேயும் வந்து நான் இவங்களோட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அதை அங்கே பார்ட்டிலாம் வைப்பாங்கல்ல, தான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் கூப்பிட்டு காட்டுவாராம். அவங்க ஃபோட்டோலாம் ஒட்டி அவங்க பேர்லாம் எழுதி இந்த மாதிரி ஒன்றெல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் என்ன இளவுனே புரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெரிய நடிகர்கள்லாம் வந்து வாயை திறக்காமல் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பெரிய நடிகர்கள்லாம் வாயை திறக்கலைனாலும் அவங்க மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பயம் அப்படின்ற பாம் வந்து உருவாயிருக்கும். தகவல் உரிமை சட்டத்தில் இதை நீங்கள் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒரு ப்ரெஷர் வந்து கிரியேட் பண்ணாங்க. இப்படி கிரியேட் பண்ணும்போது சரி ஓகே இந்த ரெக்கார்டு வந்து எங்கள்கிட்ட இருக்குது, இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வர ஆரம்பிச்சது. இப்படி வர ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூகம்பங்கள்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து பார்வதி வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இன்றைக்கி வெளியே வந்து நிறைய பேர் சொல்லும் போது மலையாள சினிமாவே பெண்களே வந்து அவங்க வந்து எல்லா பெண்களும் வந்து படுக்கையை பகிர்ந்து கொண்டு தான் வந்து சான்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு மீனிங்கில் ஒரு ஒரு விஷயம் வந்து உருவாகுது, பிம்பம் கிரியேட் ஆகுது. அப்படி எல்லா நடிகைகளும் அப்படி கிடையாதுங்க. திறமையை வச்சு முன்னேறிய எங்களை மாதிரி நிறைய நடிகைகள் வந்து இருக்காங்க, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நாங்கள் மற்ற பெண்களுக்காகவும் சேர்ந்து போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த விஷயம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும்போது பாவனா வந்து சேகுவாரா அவர்களுடைய ஃபோட்டோ போட்டு இன்ஸ்டாகிராமில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அநீதி வந்து யாருக்கு நடந்தாலும் அதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டுருப்பாங்க. விட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் பாவனா அவர்களுக்கு அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவங்க பெரிய அளவில் பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்தாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கேரளா அப்படின்ற ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. அதில் சிஎம் அவர்களும் வந்து கலந்துருந்தாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் இன்னொரு முக்கியமான நபர் வந்து கலந்துருந்தாங்க. எதற்காக அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க அப்படின்ற ஒரு மேட்டர் சொல்கிறேன். லிசா கெலன் அப்படின்ற ஒருத்தவங்களும் பங்கு பெற்றிருந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு டேரக்டர் தான். அவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துருக்கியில் ஒரு பிளாஸ்ட் ஏற்படும் போது, ஒரு தீவிரவாதிகளால் ஒரு பிளாஸ்ட் ஏற்படும் போது அவர்களுடைய ரெண்டு கால்களையும் அந்த லிசா காலன் அவர்கள் வந்து இழந்துடுறாங்க. இழந்ததுக்கப்புறம் கால் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடங்கி போய் உட்காராம அவங்க வந்து க்ரௌட் ஃபண்டிங் மக்கள்கிட்ட கேட்டு வாங்கி தங்களுடைய ரெண்டு கால்களையும் சரி பண்ணாங்க.
சரி பண்ணது மட்டும் இல்லாமல் என் காலை வேணால் நீங்கள் பிளாஸ்ட் பண்ணலாம், என்னுடைய பாசிட்டிவ் வைபை நீங்கள் வந்து பிளாஸ்ட் பண்ணவே முடியாது, என்னுடைய பாசிட்டிவ் மைண்டை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செயற்கை கால்களோடு என்ன பண்ணாங்க அப்படின்னா டைரக்ஷன் பண்ணாங்க. அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் உருவாக்குனாங்க. இதை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் வெரி சூன் எனக்கு பிளாஸ்ட் நடந்தது பார்த்தீங்களா, அது சம்மந்தப்பட்ட ஒரு கதையையும் நிச்சயம் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொன்னாங்க. லிசா அவர்களுக்கு ஸ்பிரிட் ஆஃப் சினிமா அப்படின்ற அவார்டை வந்து கொடுத்தாங்க. இரண்டு கால்களையும் இழந்திருந்தாலும் அந்த பாசிட்டிவ் ஸ்பார்க் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க விடவே இல்லை அப்படின்றதுக்காக அவங்களுக்கு கெத்தாக அழைச்சி அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனில் முதல்வர் வந்து கொடுத்துருந்தாரு. அதே ஃபங்க்ஷனுக்கு தான் பாவனா அவர்களும் வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் முதல் முறையாக ஒரு பொது வெளியில் மிகப்பெரிய ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் வந்து கைதட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்க குத்துவிளக்கு ஏற்றும் போது எல்லாரும் வந்து கரகோஷம் வந்து கொடுத்தாங்க. அது கூஸ்பமாக வந்து இருந்தது. கூஸ்பமாக இருந்தது மட்டும் இல்லாமல் பாவனா அவர்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா சிம்பிள் ஆஃப் ஃபைட் அப்படின்ற வார்த்தையும் சொல்லி அழைச்சாங்க. நீங்கள் தான் வந்து ஒரு ஒரு போராட்ட குணத்தின் ஒரு அடையாளம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த போராட்ட குணத்தின் அடையாளம் அப்படின்றது பாவனா போட்ட அந்த விதை. அந்த பாவனா அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க கூட இருந்த ரம்யா நம்பீசன் அவர்களும், அதுக்கப்புறம் இன்னைக்கு தங்கலான் பார்வதி அவர்களும், ஆக்ட்ரஸ் ரேவதி அவர்கள், ஊர்வசி அவர்கள், இப்படி எல்லாரும் வந்து இன்னைக்கு துணை வந்து நிற்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு ஆரம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்களுடைய ஹஸ்பண்ட் நவீன் அவர்கள். ஸோ இதன் மூலியமாக நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் சினிமா இண்டஸ்ட்ரியிலே இப்படி நடக்குது, ஐடி இண்டஸ்ட்ரியில் நமக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது கத்தி, இது சிவில் இன்ஜினியரிங் ஏரியாவில் நமக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது கத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இப்போயே வந்து பயம் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இந்த பயத்தை உருவாக்குனது பாவனா அவர்களுடைய அந்த வீரத்தன்மை, அந்த சிங்கப்பெண் அப்படின்றத கண்டிப்பாக அவங்கள நம்ம சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் வீட்டு பெண்கள் யாராவது ஒருத்தவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தன் எனக்கு சொல்லு விட்றான், மெசேஜ் அனுப்புகிறான், நைட்டு ஃபோன் பேசுறியான்னு கேட்குறான் அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா, நீ ஒழுங்காக இருக்கியா, நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா இரு, ஒழுங்காக ட்ரெஸ் போட்டு போ, இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டு பெண்களுக்கு சொன்னீங்கன்னா இன்னும் ஹர்ட் ஆயிடுவாங்க. எவனோ ஒரு நாய் என்னை வந்து வலிஞ்சுன்னு இருக்கான், என் வீட்டில் இருக்கிறவன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ பாவனாக்கு ஒரு ஒரு பக்கத்தில் நின்ன மாதிரி நவீன் அவர்கள் மாதிரி உங்கள் வீட்டு பெண்களும் உங்ககிட்ட வந்து சொல்லும் போது ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு ஹஸ்பண்டா, ஒரு அப்பாவா, ஒரு பெரியப்பாவா, ஒரு சித்தப்பாவா கூட கெத்தா நில்லுங்க. இந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.